குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. வந்து இன்றைக்கி அண்ணாமலையார், கார்த்திகை மாதம்னாவே தீபம் தான் ஞாபகம் வருது. இன்றைக்கு திருவண்ணாமலையில் வந்து அண்ணாமலையார் கோவிலில் வந்து தீபத்துக்கு வந்து கொடியேற்றம் நடந்துருச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 4/12/2024 புதன்கிழமை, டிசம்பர் மாதம், குரோதி வருடம், கார்த்திகை மாதம் 19ஆம் நாள், திருதியை திதி. இன்றைக்கி வந்து சூரிய உதயம் வந்து 6:16. எல்லா இடத்துலையுமே மழை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ரிஷபராசியில் ரோகிணி மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைக்கு வந்து நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து காலையில் 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. திருதியை திதி. இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் உற்சவம் ஆரம்பம். காலை வெள்ளி விமானத்திலும் இரவு அதிகார நந்தி வாகனத்திலும் ஸ்ரீ அம்பாள் என் அன்ன வாகனத்திலும் பவனி காட்சி. திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையானுக்கு சகஸ்ர கலச அபிஷேகம் இன்று. சதுர்த்தி திதி இன்று. ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10:30 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. பரிகாரம் பால். மருத்துவ குறிப்பு: சர்க்கரை சேர்க்காத கடுங்காப்பி ஜலதோஷத்தை விலக்கும். பனங்கிழங்கு பித்தத்தை நீக்கி உடல் பலத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி பனங்கற்கண்டு சாப்பிட்டாலும் உடலுக்கு மிக மிக நல்லது. பனங்கற்கண்டு போட்டு நம்ம காஃபியோ டீயோ பாலோ குடிச்சோனாலும் உடல் சூடு தணிந்து குளுமையாக இருக்கும், ரொம்ப நல்லது. கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் வெற்றி, கடமை சுகம், கடகம் சுகம், சிம்மம் பயம், கன்னி பாராட்டு, துலாம் குழப்பம், விருச்சிகம் பிரயாணம், தனுசு அமைதி, மகரம் வேகம், கும்பம் அன்பு, மீனம் சிரமம், வளர்பிறை இன்று. ஓகேங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இது வந்து டிசம்பர் 4, கார்த்திகை 19, புதன்கிழமை.
அபியோக திருதியை. அபியோக திருதியை. நம்ம வந்து திருவண்ணாமலை தீபம், ஆனாலும் நிலச்சரிவுலாம் அங்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நமது வாழ்வின் இருளை நீக்கி ஒளிபெறச் செய்யும் இந்த கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபம் இன்னைக்கு வந்து கொடியேற்றிட்டாங்க. நம்ம அதனால் வீட்டில் எத்தனை விளக்குகள் இருந்தாலும் அதை ஏற்றுங்க. ஏற்றி நீங்கள் ரொம்ப அனல் அடிக்கிற மாதிரி இருக்க வேணாம். எத்தனை விளக்கு எல்லா இடத்துலையும் வச்சு தீபம் விளக்கேற்றுங்க. முதல் நாள் வந்து பரணி தீபம், ரெண்டாவது நாள் வந்து திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் பஞ்ச சர்வாலய தீபம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது வந்து இது அதாவது பலகரை, உங்களுக்கு தெரியுதா? பலகரை. இந்த பலகரை ஜோதிடத்தை வச்சு என்ன செய்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பலகரை இது வந்து பலகரை. பலகரையை வச்சு நாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இங்கே வருங்க. இவ்வளோ இருக்குது. அதை நம்ம வந்து சிகப்பு துணியில் வச்சோன்னாக்கா ரொம்ப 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 நல்லது. பலகரை இன்றைக்கி வந்து பலகரையினோட இதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பலகரை ஆரூடம். பலகரை ஆரூடம் அதாவது ஜோதிடம்ங்கிறது பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரியெல்லாம் இது வந்து ரொம்ப தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. அதில் பலகரை ஆரூடம். ஆரூடம் சொல்லும் விவரம். ஆரூடம் கேட்க வந்தவர்களை எதிரில் உட்காரச் சொல்லி 12 பலகரையை அவர்களிடம் கொடுத்து அவர்கள் கேட்க வந்த காரியங்களை அவர்கள் மனதில் நினைத்து கொள்ளச் சொல்லுங்கள். இஷ்ட தெய்வத்தை மனதில் தியானித்து பலகரையை கீழே உருட்டும்படி சொல்லுங்கள். அப்படி உருட்டும் போது பலகரை எத்தனை நிமிர்ந்திருக்கின்றன என்பதை எண்ணிக்கொண்டு கீழேயுள்ள பலனை சொல்லுங்கள். 1. ஒரு பலகரை மாத்திரம் நிமிர்ந்து இருந்தால் ஒன்றின் பலன் யாதெனில், ஆவலாக மனதில் நினைத்த காரியம் முடிவாகும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலவும், உண்ண பிணியா உடலிலிருந்த பிணியானது மருந்து உண்ண உடலிலிருந்த பிணி மறையும், பால் பாக்கியங்கள் ஏற்படும், பெண்ணால் செல்வமானது பெருகும், பந்துக்கள் வருவார்கள், பழனி முருகன் பக்கத்திலே துணையிருப்பான். 2. இரண்டு பலகரை நிமிர்ந்திருந்தால் இரண்டின் பலன் யாதெனில், நினைத்த காரியம் சற்று தாமதமாக முடிவடையும், இருந்து வரும் நோயானது இன்னும் ஒரு மாதத்தில் குணமாகும், அதாவது பொறுமையாக.
தூரதேசம் சென்றுள்ளவர்கள் ஓராண்டிற்குள் திரும்புவார்கள். வெற்றியுடன் வழக்கு முடியும். காணாத பொருள் கிடைத்துவிடும். தீராத நோய் தீர்க்கும். திருப்பதி வெங்கடாஜலபதியை நினைத்தால் தானாக முடியும். தயக்கம் வேண்டாம். 3 பலகரை நிமிர்ந்திருந்தேன் குறையாக முடியும். முயற்சித்த காரியம் கைப்பொருளும் நஷ்டமாகி கஷ்டங்களும் நேரிடும். செய்தொழிலில் சண்டை சச்சரவு உண்டாகும். பேசிய வார்த்தை பயனில்லாமல் போகும். பெற்றெடுத்த பாலரும் பகையாவார்கள். நண்பர்கள் நாடி வரும் சில பொருளும் சேதமாகும். செய்ய மறந்துவிட்ட பூஜையை சீக்கிரமே செய்தால் சகலமும் தீரும். துர்க்கை பூஜை செய்யவும். 4 பலகரை நிமிர்ந்திருந்தால் நினைத்த காரியம் நிச்சயமாக ஜெயமாகும். மனம் போல மேலோரின் உதவி உண்டாகும். வில் விருத்தியுடன் தனமும் உண்டாகும். மாடுமனை பூமி வாங்கிறதுக்கு மகாலட்சுமி அருள் உண்டு. எதிர்பார்த்த கண்டம் எளிதில் இதா தீரும். தீர்க்கமான வயதும் உண்டு. திருச்செந்தூர் முருகனை தினமும் வழிபடவும். 6 பலகரை நிமிர்ந்த ஆறின் பலன் யாதெனின் ஐந்தின் பலன் யாதெனில் நீ நினைத்த பொருள் உன்னை தேடி வரும். போகும் பயமானின் பொன்பொருள் வந்து சேரும். நோயும் கவலையும் போகும். விட்டுப்போன நாற்கால் ஜீவன் வந்து சேரும். ஐயமுடைய, அதாவது ஐயம் கொள்ளாதே, ஆண்டவனை நம்பு, அவன் அருள் உனக்கு வந்திடும். 6 பலகரை நிமிர்ந்தெழுந்தினேனில் நீ நினைத்தது நீராகும். பொல்லாத விதியானது உன்னை நாட பேயினால் மனையாளுக்கு பாதம் உண்டாகும். கால் போகும் பாதையெல்லாம், அதாவது ரொம்ப கஷ்டம் வரும். வீட்டை விட்டு இது பண்ணுவீங்க. ஆஞ்சநேயர் அனுகிரகத்தை நாடுங்கள்னு சொல்லி. 7 பலகரை. ஏழின் பொருள் என்ன? ஏழுமலையானோட ஆசியுண்டு, எல்லாமே கிடைத்திடும். செல்வ செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும். அதாவது வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். பண்ணிய புண்ணியத்தால் ரொம்ப நல்லது நடக்கும். ஏழுமலையானை நினைத்து வழிபடு. 8 பலகரை நிமிர்ந்திருந்தால் 8 யாதெனில் எட்டாவது உன் எண்ணம் போல பொருள் போனதுதான் ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும். பாகப்பிரிவினை உண்டாகும். சூரியனின் அருளை பெறு. பொறுமையுடன் பிரார்த்திப்பாய். சூரியனின் அருளை பெற்று சந்தோஷமாய் நீ இருப்பாய். அருள் வேண்டும். 9 பலகரை. ஒன்பதில் பலன் என்னவெனில் ஓடிவிட்டது உன் தொல்லை, நினைத்த பொருளை பெற்றிடுவாய். வழக்கு வெற்றி காணும். பிணியும் பனி போல மறையும். பணம் வந்திடும். ரொம்ப நல்லதுன்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 9 தேவதையை நீ பூஜித்து வந்தால், இஷ்ட தேவதை பெண் தெய்வத்தை பூஜித்து வந்தால் தோல்வி இல்லை. ராமனின் ஆசி உண்டு. ராமாயணத்தை படியுங்கள். 10 பலகரை நிமிர்ந்திருந்தால் பழிகள் வந்து சேரும். தொழிலில் சங்கடங்கள் ஏற்படும். இடம் விட்டு இடம் நகரும். கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் குறைந்த அமைதி அதாவது கஷ்ட நஷ்டங்கள் குறைந்த அமைதி ஏற்படும். விநாயக பெருமானை பூஜியுங்கள். 11 பலகரை நிமிர்ந்திருந்தால் 11 எண்ணின் பலமான லாபங்கள் எண்ணின் காரியம் எளிதில் முடியும். குடும்பத்தில் இருந்த கவலைகள் தீர்ந்து மனைவிக்கு கரு உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். 11இல் இருந்தால் சுபகாரியங்கள் நடக்கும். தினமும் தேவி பூஜை செய்யுங்கள். 12 பலகரை நிமிர்ந்திருந்தால் 12இன் பொருள் யாதெனின் எனில் பொருள் விரயம் ஏற்படும். போன பொருள் வராது, களவு போகும், உயிருக்கு கண்டம் ஏற்படும். மொத்தத்தில் செல்வம் சீரழியும். முருகனை வழிபாடு பண்ணுங்கள். விரயங்கள் மறையும், வெற்றிகள் நிச்சயம். இதுதான் பலகரை ஜோதிடத்தின் பலன்னு இதில் போட்டிருக்காங்க. சகாய தேவரின் பலகரை ஆருடம். அதனால் இதை வந்து நீங்கள் தெய்வத்தை நீங்கள் வந்து நான் பலகரை வந்து நான் நிறைய அதை வந்து ஒரு சிகப்பு துணியில் அப்படி ஒரு கப்பில் போட்டு ஒரு இதில் போட்டு வச்சிங்கன்னா கூட, ஒரு சிகப்பு துணியில் வந்து போட்டு வச்சிங்கனாக்கா ரொம்ப நல்லது. நான் அப்போல்லாம் நாங்கள் கன்னியாகுமரியில் வாங்கினோம், ரொம்ப கம்மியாக. இன்றைக்கெல்லாம் 12 இருந்தால் போதும். ஒன்று ஒன்றுக்கு ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. 12 வாங்கிங்க. அதை பாலில் அபிஷேகம் பண்ணி சாமி முன்னாடி வச்சு 48 நாள் உரியேற்றி அதனோட இதை வந்து சாமியினோட அருளை டெய்லி பூ வச்சு அதை தூப தீபாரணை காட்டுங்க. அதனுடைய உரு ஏற்றி அதுக்கு சக்தி மிக்கவையாக செய்து நீங்களும் வீட்லேயே கூட சாமி முன்னாடி உட்காந்து நீங்கள் இந்த இதை வந்து கேட்கலாம். கேளுங்க. எல்லாமே நம்பிக்கை தான். நம்ம வந்து தெய்வ நம்பிக்கை, தெய்வத்தை நினச்சி இது பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் போட்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாக சேர்த்துவாங்க. ஒன்று வந்தால் என்ன, ரெண்டு வந்தால் என்னன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் செய்யுங்க. இருந்தாலும் பெரியோர்கள் அந்த ஜோதிடம் கற்றவர்கள்டையே இது பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். வீட்டில் விளக்குகள் ஏற்றி நாம் இந்த கார்த்திகை மாதத்தில் நமது கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவோம். இதை வந்து நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே வந்து நீங்கள் ஒரு சிகப்பு துணி மஞ்சள் துணியில் வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஒரு சிகப்பு துணி சின்னதாக அதில் போட்டு வச்சுருங்க. அதனோட பலன்கள் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கு நாம் பலகரை ஆருடத்தை பார்த்தோமா? அடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு புதிய தகவலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன்.
என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை.